ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் குரு பரம்பரை. அத்வைத ஆச்சாரியர் என்றால் உடனே எல்லோரும் நம்முடைய ஸ்ரீ சங்கர பகவத் பாதாளைத்தான் நினைத்து கொள்வீர்கள். அவர்தான் பரமேஸ்வர அவதாரமாக வந்து அத்வைதத்தை நன்றாக விளக்கி என்றைக்கும் பெயர்க்க முடியாமல் ஸ்தாபனம் செய்துவிட்டு போனவர். ஆனால் அவர்தான் அத்வைத சித்தாந்தத்தை முதலில் கண்டுபிடித்தார் என்று இல்லை. அவருக்கு ரொம்ப முன்னாடி லோகத்தின் முதல் கிரந்தமான வேதத்திலேயே இப்படி சொல்வது கூட தப்பு. லோகத்தையே பிரம்மா வேதத்தை கைடாக வைத்து கொண்டுதான் சிருஷ்டி பண்ணியிருக்கிறார். அதனால் அதை லோகத்தின் முதல் கிரந்தம் என்கிறது கூட சரியில்லைதான். அப்படிப்பட்ட லோக சிருஷ்டிக்கும் முந்தியதான வேதத்திலேயே அத்வைத தத்துவம் சொல்லி இருக்கிறது. வேத சிரஸ், அதாவது மறை முடி என்கிற உபனிஷத்துகளுக்கு எல்லாம் இந்த தத்துவம் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் முடிவாக இதைத்தான் சொல்லியிருக்கிறார். கீதை என்றால் பகவத்கீதை என்றே இப்போது பிரசித்தமாகி இருந்தாலும் ஒவ்வொரு சுவாமிக்குமான புராணத்தை பார்த்தால் தேவி கீதை, சிவகீதை என்றெல்லாம் வரும். அந்த தெய்வங்களும் முடிவாக அத்வைத உபதேசமே செய்திருக்கின்றன. அப்புறம் ஆச்சாரியாள் வரையில் அநேக குருக்கள் வந்திருக்கிறார்கள். தட்சிணாமூர்த்தி, தத்தாத்ரேயர், நாராயணன், பிரம்மா ஆகியவர்களை அத்வைத சம்பிரதாய ஆச்சாரிய வரிசையில் முதலில் சொல்வது வழக்கம். இந்த தெய்வ குருமார்களுக்கு அப்புறம் வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர் என்ற ரிஷிகள் அத்வைதத்தை அப்பாவிடமிருந்து பிள்ளையாக பெற்று உபதேசம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் ரிஷிகள்.
ரிஷிகளை மனுஷ்ய ஆச்சாரியர்களோடு சேர்க்கக்கூடாது. மனுஷ்யர்கள் அறிய முடியாததை அறிகிற, மனுஷ்யர்களுக்கு தெரியாததை பார்க்கிற, மனுஷர்கள் கேட்காததை கேட்கிற, மனுஷர்களால் செய்ய முடியாததை செய்கிற அதீந்திரிய சக்திகள் உடையவர்களே ரிஷிகள். ஆகாசத்தில் பரவியுள்ள பரமாத்மாவின் சுவாச சலனங்களான சப்தங்களை மந்திரங்களாக பிடித்து தரக்கூடிய மகாசக்தி படைத்தவர்கள். அதனால் இவர்களை சாதாரணமாக மனுஷ்ய இனத்தோடு சேர்ப்பதற்கில்லை. உதாரணமாக கோவில்களில் பிரதிஷ்டையாகி இருக்கிற மூர்த்திகளை நாலைந்து தினுசாக பிரித்திருக்கிறார்கள். ஸ்வயம் வியக்தம், தெய்வீகம், மானுஷம், ஆசுரம், ஆர்ஷம் என்று. சுவாமி தானாகவே ஒரு இடத்தில் லிங்கமாகவோ விக்கிரகமாகவோ ஆவிர்பவிப்பதற்கு ஸ்வயம் வியக்தம் என்று பெயர். ஸ்வயம்பு, சுயம்பு, தான் தோன்றி, தாந்தோணி அம்மன் என்கிறதில் வரும் தாந்தோணி என்பதெல்லாம் அதைத்தான். சிவஸ்தலங்கள் பலவற்றில் ஸ்வயம்புலிங்கம் இருப்பதை பார்க்கிறோம். வைஷ்ணவர்கள் ஸ்ரீரங்கம், திருப்பதி, பத்ரிநாத், ஸ்ரீமுஷ்ணம், நைமிசாரண்யம், புஷ்கரம், சாலக்கிராமம், நான்குநேரி என்று 8 ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரங்களாகச் சொல்கிறார்கள். தேவர்கள் பிரதிஷ்டை பண்ணினது தெய்வீகம். காஞ்சிபுரத்தில் அம்பாளே மண்ணை லிங்கமாக பிடித்து வைத்தாள். திருவீழி மழலையில் மகாவிஷ்ணுவே லிங்க பிரதிஷ்டை செய்தார். அநேக ஸ்தலங்களில் இந்திரன் தோஷம் நீங்குவதற்காக ஈஸ்வரனையோ விஷ்ணுவையோ பூஜை பண்ணினதாகச் சொல்வார்கள். இதெல்லாம் தெய்வீகம். இதற்கு நேர் எதிர்வெட்டாக திரிசரன், ஓணன் மாதிரியான அசுரர்கள் சுவாமியை பிரதிஷ்டை செய்த இடங்கள்தான் திரிசிரபுரம் என்கிற திருச்சினாப்பள்ளி, காஞ்சிபுரத்தில் உள்ள ஓணகாந்தன் தளி முதலிய இடங்கள். அசுரர் பிரதிஷ்டை செய்ததுதான் ஆசுரம். மனுஷர்கள் அநேக ராஜாக்களும் பக்தர்களும் பிரதிஷ்டை பண்ணினதுதான் மானுஷம் என்று நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
இன்னொன்று ஆர்ஷம் என்று சொன்னேன் அல்லவா? ஆர்ஷம் என்றால் ரிஷிகள் பண்ணினது என்று அர்த்தம். குற்றாலத்தில் அகஸ்திய மகரிஷி மூர்த்தி பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். சிக்கலில் வசிஷ்ட மகரிஷி, திருக்களரில் தூர்வாசர், ஜம்புகேஸ்வரம் என்ற திருவானைக்காவலில் ஜம்பு மகரிஷி என்று இப்படி அநேக க்ஷேத்திரங்களில் ஆர்ஷ பிரதிஷ்டைதான். ஏதோ இப்போது நினைவில் வருவது வாயில் வருவதை மட்டுமே சொன்னேன். இதை எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், பொதுவாக தேவ ஜாதி, அசுர ஜாதி, மனுஷ ஜாதி என்ற மூன்றைத்தான் நாம் சொன்னாலும் இங்கே ஆர்ஷம் என்று ரிஷிகளை மனுஷர்களோடு சேர்க்காமல் தனி இனமாக வைத்திருக்கிறது என்பதை காட்டத்தான். மானுஷ லிங்கம் என்று ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வர பிரதிஷ்டை பண்ணும்போது கூட நேராக அவனே பண்ணாமல் கருவூர் சித்தரைத்தான் பிராணப்பிரதிஷ்டை செய்ய வைத்திருக்கிறான். இதே மாதிரி ரிஷிகள் என்று சொல்லுகிற அளவுக்கு திவ்யசக்தி இல்லாதவர்கள் ஆனாலும் அந்தந்த காலத்தில் உள்ள மகான்களை, சித்த புருஷர்களைக் கொண்டே மானுஷ லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றன. இப்போது கூட காலனிக்கு காலனி புதுக்கோயில் கட்டுகிற போது யாராவது ஒரு சுவாமிகளை கூப்பிட்டு வைத்து கொண்டுதானே கும்பாபிஷேகம் பண்ணுகிறீர்கள். ஆனால் பிராண பிரதிஷ்டை முதலானதுகளை சிவாச்சாரியர்களோ பட்டர்களோதான் செய்கிறார்கள். இவர்கள் நியமத்தோடு செய்தால் மந்திரங்களுக்கே ஸ்வயமான வீரியம் உண்டாதலால் மந்திரவத்தாக இவர்கள் செய்யும் பிரதிஷ்டையிலும் தெய்வ சாநித்தியம் உண்டாகி லோகத்துக்கு க்ஷேமம் உண்டாகும். ரிஷிகள் தனி இனம் என்று மாதிரி என்று சொல்ல வந்தேன். தேவ தர்ப்பணம், பித்ரு தர்ப்பணம், ரிஷி தர்ப்பணம் என்னும் போதும் ரிஷிகளை தனி இனமாகத்தான் வைத்திருக்கிறது. இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.